காலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தை வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ரிவைவர்ஸ் பிரேயர்ல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த 3 நாட்களும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி இடைப்படுகிறார். அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, ஜெபிங்க, அதை உங்க லைஃப்ல பிராக்டிஸ்க்கு கொண்டு வாங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாள்ல கூட ஆண்டவர் பேச போகிற வார்த்தைக்காய் நான் அவர் சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட சில வார்த்தைகள் மூலமாய் பேச ஆரம்பித்தார். அந்த வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். 1 ராஜாக்கள் 6வது அதிகாரம், 1 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 12, 13வது வசனங்கள். 1 ராஜாக்கள் 6, 12, 13. இது கர்த்தருடைய வார்த்தை சாலமோனுக்கு உண்டாயிற்று. அவர் ஆண்டவர் சொல்றார், நீ என் கட்டளைகளின்படி நடந்து என் நீதி நியாயங்களை நிறைவேற்றி என் கற்பனைகளின்படியெல்லாம் நடந்து கொள்ளும்படிக்கு அவைகளை கை கொண்டால், நீ கட்டுகிற இந்த ஆலயத்தை குறித்து நான் உன் தகப்பனாகிய தாவீதோடே சொன்ன என் வார்த்தையை உன்னிடத்தில் நிறைவேற்றி இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம் மத்தியிலே இடைப்படுவாராக. இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். கைவிடாதிருப்பேன் என்றார். இன்னைக்கு ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சேன், நான் நடுவுல வாசம் பண்ணி, நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்குன்னா, கர்த்தர் கைவிட்டது போல, கர்த்தர் மறந்துட்டது போல, அந்த அந்த பாதைகள் நமக்கு புரியாது இல்லையா? கர்த்தர் நடத்தி கொண்டு போகிற பாதைகள் நமக்கு புரியாதபடினால என்ன கர்த்தர் கைவிட்டுட்டாரு, இனி இந்த காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டாம்னு சொல்றாரு, இனி இந்த காரியத்துல முட்டி போராடினாலும் எனக்கு பதில் வரப்போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி சில காரியங்களை நம்மளே நம்ம யோசித்து அதை ஒதுக்கி வைத்திருப்போம். அது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வைத்திருப்போம். ஆனா ஆண்டவர் மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, நான் உன்னை கைவிடல, நான் உன் நடுவிலே வாசம் பண்ணி நான் உனக்கு செய்ய வேண்டியது செய்து உனக்கு உன்னை கைவிடாதிருப்பேன்னு சொல்ல ஆண்டவர் சொல்றாரு, என் கட்டளைகளின்படி என் நியமங்களின்படி நட, நான் அப்போ உன் நடுவிலே நான் வாசம் பண்ணி உனக்கு நான் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகி இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். நம்ம ஆண்டவர் வந்து அற்புதத்தின் தேவன் தாங்க. நம்ம கேட்டவுடனே அற்புதத்தை செய்வார். ஆனாலும் அவர் என்ன விரும்புகிறார் பாருங்க, நம்ம மத்தியிலே உலாவ விரும்புகிறார், நம்மோடு கூட உறவாட விரும்புகிறார், நம்மோடு கூட இடைப்பட விரும்புகிறார், நம்மோடு கூட பேச விரும்புகிறார். எப்படி நமக்கு காரியங்களை செய்து நம்மளை கைவிடாதிருப்பார்னா, அந்த தாவீதுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் சாலமோனோட வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு அவன் கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொள்ள வேண்டியிருந்தது. அவர் வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு இவன் கட்டளைகளையும் நியமங்களையும் கற்பனைகளின்படி கை கொண்டால் நடந்தால் ஆண்டவர் சொல்றார், நான் நடுவுல வாசம் பண்ணி நான் உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுப்பா, உன்னை கைவிடாதிருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறாரு. இந்த காலவேளையில கைவிடப்பட்ட சூழ்நிலையில யாராவது வந்திருப்பீங்கன்னு சொன்னா, இந்த 2வது மாதத்தில் 4ஆம் தேதியிலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நடுவுல வாசம் பண்ணி உன்னை கைவிடாதிருப்பேன். கைவிட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஏசப்பா உங்க கூட இல்ல, நீங்க உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால ஏசப்பா உங்க கூட இல்ல, உங்க வாழ்க்கையில அவரு இல்ல, இடைப்பட உங்க ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இல்லாதபடினால நீங்க கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி நம்ம வாழ்க்கை இருந்தா கூட ஆண்டவர் சொல்றாரு, நான் என் பிள்ளைகளோட நடுவுல வாசம் பண்ணி நான் உள்ளதான் இருக்கிறேன் என்பதை நிரூபித்து காரியங்களை நிறைவேற்றி நான் கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அப்போ வேதத்துல கைவிடப்பட்ட சூழ்நிலைகள்ல நிறைய பேர் இருந்து அவர்களை தேவன் தூக்கி எடுத்ததை நம்ம வந்து பார்க்க முடியும். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 41வது அதிகாரத்தை எடுத்துக்கலாம். அதுல 17வது வசனம் வாசிக்கலாம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடைக்காம போகும் பொழுது, சிறுமையும் எளிமையுமானவர்கள்னா யாரு? நம்ம கஷ்டப்படுறவங்க, அவங்களுடைய தேவைகளை அவங்க சந்திச்சுக்க முடியாதவங்க, ரொம்ப எளிமையானவங்க, ஏழையானவங்க, அவங்கதான் வந்து சிறுமையும் எளிமையுமானவர்கள்னு கோட் பண்ணியிருக்காங்க. இப்ப இவங்க என்ன தேடுறாங்க? தண்ணீரை தேடுறாங்க. அது கிடைக்காம போகுது. அதுக்கான அதனால நாவு என்ன பண்ணுது? தாகத்தால வறண்டு இழுக்கு. ஏதோ ஒரு காரியம், தண்ணீர் அப்படிங்கும்போது நம்ம வாழ்வாதாரத்துக்குரியது, அது இருந்தாதான் நம்ம வாழ முடியும். நிறைய பேரோட வாழ்க்கையில இது இருந்தாதான்ப்பா நான் வாழ முடியும், இந்த ஒரு ஆசீர்வாதத்தை மட்டும் எனக்கு செஞ்சிருங்க, இதை செய்யலைன்னா நீங்க என்னை கைவிட்டது போல அர்த்தம், எனக்காக இறங்கி ஏதோ ஒரு சின்ன சைன் எனக்கு காமிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இதை செஞ்சுட்டாதான் நீங்க கைவிடாது இருக்கிறதா அர்த்தம் சொல்லி இந்த தாகத்தால் நாவு வரழுகிற சூழ்நிலை அப்படிங்கும் பொழுது ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து நீங்க கத்துட்டு ஏதோ ஒண்ணு கேட்டு இந்த சுச்சுவேஷன் என்ன கைவிட்டுறாதீங்கப்பான்னு கேட்டிருப்பீங்க பாத்தீங்களா? அதுதான், இது இருந்தாதான் நான் வாழ முடியும்ப்பா, அதாவது இது தலை நிமிர்ந்து நடக்க முடியும், அந்த மாதிரி அந்த வாக்குத்தத்தை வாழ்க்கையில நடந்தாதான் ஆண்டவரே எனக்குன்னு ஒரு தலை உயர்வு கிடைக்கும், நான் இந்த மாதிரி இருக்கிறேன், சிறுமையும் எளிமையுமானவர்கள் யாரும் எனக்காக பேச முடியலையே, எனக்காக பேச முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க சிறுமையும் எளிமையுமானவர்கள், கஷ்டப்படுறவங்க, காயப்படுத்தப்படுறவங்க, வலி வேதனைகளுக்குள்ள கடந்து செல்றவங்க, இவங்கெல்லாம் சிறுமையும் எளிமையுமானவர்கள். அப்போ இவங்களுக்கு இந்த தண்ணீரை தேடுறாங்க, இவங்க வாழ்றதுக்குரிய தண்ணீரை தேடுறாங்க. இந்த தண்ணீர் இருந்தாதான் இந்த இடத்துல சர்வே பண்ண முடியும். சில நன்மைகள் இருந்தாதான் சில இடத்துல நீங்க தலை நிமிர்ந்து நடக்க முடியும். சில காரியங்களை நீங்க ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர்கிட்ட கேக்குறீங்க, அது தேடி அது கிடைக்காம போகும் பொழுது இனிமே வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்னு அர்த்தம் இல்ல. அவங்க தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். அவங்கள நான் அவங்க சொல்றதை கேட்பேன், கேட்டு அவங்களுக்கு அதை செய்வேன், செய்து நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. உயர்ந்த மேடுகள்ல ஆறுகள் உண்டாகுமா? பள்ளத்தாக்குகள் நடுவில ஊற்றுகள் திறக்கப்படுமா? வனாந்தர தண்ணீர் தடாகமாக வறண்ட நிலம் நீர்க்கேணிகளா மாறுமா? வனாந்தரத்துல ஒலிவ மரம், கேதுரு மரம், சித்தி மரம், பாய் மர விருட்சங்கள் உண்டாகுமா? கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் நடக்காது உண்மைதான், ஆனா என் கரம் இதெல்லாம் படைக்கும், என் கரம் இதெல்லாம் உருவாக்கும். இல்லாததை உருவாக்குகிற கர்த்தர், இல்லாததை உருவாக்கி கொடுக்கிற கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு சில காரியங்களை செய்து உன்னை கைவிடாதிருப்பேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நான் நிரூபிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு இடத்துல இந்த கைவிடாதிருப்பேன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ கர்த்தர் காண்பிப்பார். அந்த கைவிடாதிருப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஒரு பயம். என்ன அர்த்தம்னா, கைவிடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன்னா அப்ப தண்ணீரை நம்ம கடந்துதான் ஆகணும். அந்த தண்ணீரை கடக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாதான் அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். அப்ப தாகத்தால நாவு வரல்ற மாதிரியான காரியங்கள், ஆசீர்வாத வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற எத்தனை நாட்கள் ஆகுமோ, இதுக்காக ஜெபம் பண்றனே, இந்த காரியத்தை பார்க்க முடியல, இது காணல் நீரை போல இருக்குதே, என்னை மறந்துட்டாரோ அப்படின்னு நீங்க ஏங்கி பார்க்கிற அந்த காரியத்துல கர்த்தர் சொல்றாரு, கட்டளைகளின்படி நியமங்களின்படி நடந்து என்னை நோக்கி கூப்பிட்டா நான் என் பிள்ளைங்க நடுவுல வாசம் பண்ணி நான் அவர்களை கைவிடாதிருப்பேன், அவர்களை கைவிடாதிருப்பேன், அவர்களுக்கு நான் அற்புதம் செய்வேன், அற்புதம் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆறுகளை உண்டாக்குவாராம், மேடுகள்ல வனாந்தரத்துல தனிய தடாகம் உண்டாக்கி. ஒரு வேளை உங்க வாழ்க்கை வனாந்தரம் போல இருந்துச்சுன்னா அதுல அநேக விருட்சங்களை உண்டு பண்ணுவேன். கர்த்தர் இதை உண்டு பண்ணினார்னு சொல்லி அநேகர் இதை சிந்தித்து உணர்ந்து கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்றார். பரிசுத்தாவியானவர் தீர்க்க தரிசனம் அவங்க வாழ்க்கையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில சிலதெல்லாம் இல்ல, ஆனா கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். இந்த வருஷத்துல உண்டு பண்ணுகிறாரு. ரேமல ரகன சக்ரச்சல ரகட ரௌதல வியந்தலா, பரிசுத்த ஆவியானவர் உண்டு பண்ணுகிறார். அவர் கிரியேட் பண்றாருங்க. தேவன் அந்த காரியத்தை படைத்தார் என்று அநேகர் சிந்தித்து உணர்ந்து கொள்ளுவார்கள். ஒருவேளை உங்களுக்கு கர்ப்பப்பை இல்லைன்னா கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். உங்க சரீரத்துல எந்த அவயவங்கள் இல்லையோ, எந்த ஒரு சுகம் இல்லையோ, விடுதலை இல்லையோ, எந்த ஒரு நிம்மதி இல்லையோ, சமாதானம் இல்லையோ, எந்த ஒரு காரியம் இல்லையோ, கர்த்தரத உண்டு பண்ணுகிறார், உண்டு பண்ணுகிறார். ஆண்டவரே, இது இல்லைன்றனால நீங்க என்னை கைவிட்டுட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல, என் நடுவுல வாசம் பண்ணி எனக்காக அதை உண்டு பண்ணி என்னை கைவிடாதிருப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். 1 சாமுவேல் 1வது அதிகாரத்தை எடுத்து வாசித்தோம் சொன்னா இந்த அன்னாளுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். இந்த அன்னாள் நம்ம இந்த அன்னாளுக்கு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, எல்கானாவும் கைவிட்டது போல ஒரு சூழ்நிலை, அங்க எல்கானாவும் கைவிட்டது போல ஒரு சூழ்நிலை, பெனினாலும் கைவிட்டது போல ஒரு சூழ்நிலை. இவளோட கஷ்டத்தை எங்கேயும் சொல்லி அழ முடியல. எனக்கு பிள்ளை இல்லை, ஆனா அதை யார்கிட்ட சொல்லி என்ன செய்ய முடியல, அழ முடியாது, யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, மெழுங்கவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இவ பெனினாளுக்கு அநேக பிள்ளைகள் உண்டு. இவ அதனால இந்த பிள்ளைகள் எல்லாம் வச்சுட்டு இவளை காயப்படுத்திக்கிட்டே இருக்கா. இவளை கணவன் அதிகமாய் சிநேகிக்கிறபடினால இவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கிடைக்கிறது. ஆனாலும் அந்த பங்கு நிமித்தமா இவளுக்கு சந்தோஷம் இல்லை. இப்ப இவ அழுது கொண்டே இருக்கிறா, சாப்பிடாமல் அழுது கொண்டே இருக்கிறா. ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பாதை, ஆண்டவர் இந்த பாதையின் ஊடாய் போனாதான் அவளுக்கு காரியங்களை நிறைவேற்றி அவர் கைவிடாது இருக்க முடியும். ஆண்டவருக்கு அன்னாளுக்கு வேற ஒரு பாதை உருவாக்கல. கர்த்தர் வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி டாக்டரை போய் பார்த்து அங்க அவளுக்கு ஒரு டெஸ்ட் டியூப் மூலமா ஒரு குழந்தைய உண்டாக்க கர்த்தர் அந்த வழிகளை யோசிக்கல. அவரே கொடுக்க கர்த்தர் திட்டம் பண்ணிட்டார். அவரே அன்னாளுக்கு கொடுக்கணும்னா இந்த அன்னாள்கிட்ட கர்த்தர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். இந்த அன்னாள் அவருடைய கட்டளைகளின்படி நியமங்களின்படி நடந்து அவரை நோக்கி கூப்பிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார். அவர் காரியத்தை எதிர்பார்க்கிறார். அதை அன்னாள் நிறைவேற்றின பொழுது அவர் அவளுக்கு செவி கொடுத்து அவளை கைவிடாதிருந்தாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏன் ஆண்டவரே இந்த காரியத்துல என்ன நடத்துறீங்க, ஏன் ஆண்டவரே இது எனக்கு செய்யல, நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன், ஏன் என்னை கைவிடப்பட்டது போல உணர்கிறேன் நீங்க கேட்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். அதை நாம் நிறைவேற்றும் பொழுது அவர் நமக்கு காரியங்களை செய்து நிறைவேற்றி நம்மை கைவிடாதிருப்பேன் வாக்கு கொடுக்கிறார். இந்த அன்னாள் வாழ்க்கையில குழந்தை இல்ல. இப்போ இவ பெனினாலும் வேதனைப்படுத்துறா, சர்ச்சுக்கு போயிட்டு வரா, நிம்மதி இல்ல, வந்து அழுகிறா, சாப்பிடாமல் படுத்துக் கொள்வாள். ஆலயத்துக்கு போயிட்டு வருவா, அவ மனமடிவாக்குவாள், இவள் சாப்பிடாமல் படுத்துக் கொள்வாள். இவளோட வாழ்க்கையை துக்கமும் விசனமும் அழுகையும் ஆகி விட்டது. அதனால இவளால தாங்க முடியல. ஏன் எனக்கு பிள்ளைதான் இல்ல, எனக்கு என்னை ஏன் பெனின்னாள் கிட்ட வச்சிருக்கிறீங்க? இப்ப அடுத்த கேள்வி, என்னை ஏன் பெனின்னாள் கிட்ட வச்சிருக்கிறீங்க? இந்த பெனினாளுடைய காயை என்னால தாங்கிக்க முடியல, பிள்ளையும் இல்ல, இந்த பெனினாலாவது வேற எங்கேயாவது இருந்திருக்கலாம், இவளுக்கு நடுவுல வச்சு என்னால அதை தாங்க முடியலையப்பான்னு இன்னொரு கேள்வி. அழுது கொண்டே இருக்கிறாள். இந்த வார்த்தைகள் அவளை நோக பண்ணுகிறது. 10 குமாரரை பார்க்கலாம், நான் அதிகம் அல்லவான்னு இந்த பக்கம் எல்கானாவும் சொல்லும் பொழுது, ஐயோ நமக்கு பிள்ளை இல்லைன்றதுனால இப்ப அந்த அந்த வேதனை நமக்கு புரியுது, ஆனா வேற யாருக்கும் புரியலையேன்னு சொல்லி அவள் அழுகிறாள். அப்போ ஆலயத்துக்கு போகிறாள். ஆலயத்துக்கு போய் பார்க்கிறா. போய் பார்த்தா அவ மனம் கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணும்படிக்கு அவள் போகிறாள். இப்போ அங்க போய் அங்க போனவ அந்த அவளுடைய ஜெபம் உள்ள மாறுது.
அவ போய் என்ன செய்யறான்னா, ஏலி அவ வாயை கவனித்து கொண்டிருக்கிறான். அங்க போய் ஜெபிக்கிறா, என் சிறுமிய நீங்க கண்ணோக்கி பார்த்து எனக்கு ஒரு பிள்ளைய நீங்க தந்தீங்கன்னா நான் அந்த பிள்ளைய உங்களுக்காக நான் வளர்த்து உங்க கையிலேயே நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றா. இவ ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவளை பார்த்து என்ன நீ நீ வெறித்திரு, இப்போ நீ வந்து என்ன நீ எது வரைக்கும் வெறித்திருப்பா, நீ உன்னோட குடிய விளக்கு அப்படின்னு சொல்லி அங்க ஏலி வந்து சொல்லும் பொழுது பாருங்க, எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? ஒருவேளை அவ உருவாக்கப்படாத அன்னாளா இருந்திருந்தா அவ இன்னையும் அவ கர்த்தர் நினைக்கிற அந்த ஒரு அன்னாளாய் மாறலைன்னா அவ வார்த்தை எப்படி இருந்திருக்கும்னா, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே, ஐயோ ஏலி என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே, நான் எந்த தப்பு பண்ணல, நானே பிள்ளை இல்லைன்னு வந்திருக்கிறேன், அவங்கதான் என்ன காயப்படுத்துறாங்கன்னா நீங்களும் என்ன காயப்படுத்துட்டீங்கன்னு அழுதுட்டே விதைக்காமையே போயிருப்பா. ஆனா அவ பார்த்தா ஆண்டவர் அப்புறம்தான் அவளுக்கு தெரிஞ்சது, ஏன் ஆண்டவர் இந்த எல்கானாவோடு பெனினாலோடு நம்மளை வச்சிருக்கிறாரு, ஏன் இந்த கடினமான பாதையில அழுத்துறாரு, ஏன் இந்த வார்த்தைகளை கேட்க வைக்கிறாரு. அதை கேட்டு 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 என்ன வந்தாலும் விதைக்கணும்ன்ற அந்த பக்குவத்துக்கு அவளை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் சர்ச்சுக்குள்ள வரா. அங்கேயும் ஏலி அவளை விதைக்க விடாம வார்த்தைகளால அள்ளி வீசும் பொழுது அவளை எதுவுமே நிறுத்த முடியலங்க. அந்த இடத்துல மறுபடியும் விதைக்கிறா. நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீங்க, எனக்கு கஷ்டம் இருக்கு, நான் மதுவாகிலும் மருந்தல. எவ்வளவு பொலைட்டான பதில், மெதுவா சொல்றா, நான் இருந்தல, என் ஆண்டவர் சமூகத்துல என் இருதயத்தை நான் ஊற்றி விட்டேன், ஊற்றி விட்டேன். அங்க என்ன நடக்குது தெரியுமா? ஆண்டவர் அவளுக்கு ஒரு சாமுவேலை கொடுக்கணும்னா முதலாவது அந்த சாமுவேல் அன்னாளோட இருதயத்துக்குள்ள பிறக்கணும். அன்னாளோட இருதயத்துக்குள்ள கர்த்தர் சாமுவேலை முதல்ல பிறக்க வைக்கிறாரா. வந்து பாக்குறா, எனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு ஆலயத்துக்கு வந்து அழுக வந்தேன், ஆனா இங்க வந்து பார்த்தா ஆண்டவருக்கே ஒரு பிள்ளை இல்ல, ஆண்டவருடைய பாரத்தை சுமக்கிற பிள்ளை இல்ல, இப்போ ஆண்டவருக்கு ஒரு பிள்ளை பிறக்கணும்ன்ற அந்த பாரம் முதல்ல அவளுக்கு வந்துச்சு. அப்ப வயித்துல சாமுவேலை பெற்றெடுக்கிறதுக்கு முன்னாடி இருதயத்துக்குள்ள அநேக சாமுவேல்களை பெற்றெடுக்கிற ஒரு தாயாய் அவள் மாறினதுக்கு அப்புறம், அவருடைய பாரத்தை அவ சுமக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், ஆண்டவரே எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டாங்கப்பா, நான் கைவிட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சூழ்நிலைக்கு அன்னாள் வந்து நின்னு ஜெபிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவ இருதயத்துல அந்த சாமுவேல் பிறந்தா. அதுக்கப்புறம் அவ வயித்துல கர்த்தர் கொடுத்தாரு. இந்த காலவேளையில தீர்க்க தரிசனமா சொல்றாரு, ஒருவேளை நீங்க எதையும் பெறுகிறதற்கு பிறப்பிக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல, நீங்க வந்து நீங்க நின்னா அந்த இடத்துல வேதனை இருக்கும், நீங்க இருந்தா அந்த வீட்டுல கஷ்டம் இருக்கும், நீங்க இருந்தா சண்டை இருக்கும், நீ எதுக்கு இருக்கிற, இப்படியான அவதூறான வார்த்தைகளை கேட்கிறவர்களா நீங்க இருப்பீங்கன்னா, சிறுமையும் எளிமையுமானவர்களா இருப்பீங்கன்னா, வேலை செய்யற இடத்துல காயத்தை சுமக்கிறவர்களா இருப்பீங்கன்னா, நான் கைவிடப்பட்ட சூழலில் இருப்பேன்னு சொல்லுவீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறாரு, ஏன் இந்த விளைச்சல் அற்ற நிலமா நீங்க இருக்கிறது போல தெரியுதுன்னா, ஆண்டவர் உங்களை நடத்திட்டு போற அந்த பாதையை ட்ரஸ்ட் பண்ணுங்க, அவரை நம்புங்க. அவர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இந்த பாதையில உங்களை வச்சிருக்கிறாரு, இந்த காயங்களை உங்களை ஏற்றுக்கொள்ள செய்யறாரு. ஆனா இது முடிவல்ல, இந்த பாதையில கர்த்தர் உங்களுடைய தாகத்தை தீர்க்க விரும்புகிறாரு. அவருடைய தாகத்தை நீங்க தீர்க்க முயற்சி பண்ணிட்டீங்கன்னா உங்க தாகத்தை அவர் தீர்த்துருவாரு, உங்க தாகத்தை தீர்த்துருவாரு, உங்க தாகத்தை தீர்த்து உங்களுக்கு காரியங்கள் செய்து உங்களை கைவிடாதிருப்பாரு, கைவிடாதிருப்பாரு. அன்னாளுடைய இருதயத்துக்குள்ள சாமுவேல் பிறக்க அவ ஒப்பு கொடுத்த உடனே அந்த பாரம் அநேக பிள்ளைகளை பெற்றெடுக்கிற ஒரு தாயாய் நான் மாறுகிறேன். நான் இன்னும் இந்த சாமுவேலை மட்டும் இல்ல, இன்னும் அநேகரை அந்த பாரம் அந்த ஏக்கம் வந்தோடனேதான் ஆண்டவர் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுங்க, நான் அதை உங்களுக்கே கொடுக்குறேன். இப்படி சொன்னா ஆண்டவர் இல்லாததை உண்டாக்குகிற தேவன். இல்ல இல்ல இல்லன்னு கேட்டுட்டு இருந்த வாழ்க்கையில கர்த்தர் அவளை நினைத்தருளி ஒரு காரியத்தை வயித்துல உண்டாக்குகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த காலவேளையில பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், ஒருவேளை உங்க வாழ்க்கை வனாந்தரம் போல, ஒருவேளை உங்க வாழ்க்கை மறக்கப்பட்ட சூழ்நிலை போல, இந்த வியாதியின் பலவீனத்துல மறித்துடுவேனோ, இந்த சூழ்நிலையில நான் மறக்கப்பட்டுருவேனோ, நான் இல்லாமலே போயிருவேனோ, கர்த்தரை கைவிட்டுட்டாரோ அப்படி நீங்க நினைக்கலாம். இல்ல இல்ல, அவர் உங்களை கைவிடல. இந்த பாதையில அவர் உங்களை நடத்த விரும்புகிறார், அவரை நம்ப விரும்புகிறார், அவரை நீங்கள் நம்பி ஒவ்வொரு அடியும் நீங்கள் எடுத்து வைக்கணும்னு விரும்புகிறார். அவரை கரம் பிடித்து என் தேவன் என் தாகத்தை தீர்ப்பார். ஆனா ஏதோ ஒரு காரியத்தை என்கிட்ட எதிர்பார்க்கிறாரு, என்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. என் சரீர சுகத்தை தாண்டி என் ஆத்தும சுகத்தை கர்த்தர் விரும்புகிறாரு. ஐயோ, என் சரீர சுகத்தை எதிர்பார்த்து என் பிள்ளை வந்து நிக்குது, ஆனா என் பிள்ளையோட ஆத்தும சுகம் அடையலையே, என் பிள்ளையோட ஆத்தும ஆரோக்கியம் அடையலையே, என் பிள்ளைக்கு இந்த பிசுன் தைலம், இந்த கீலேயாத்துல பிசுன் தைலம் இன்னும் அவளுக்கு ஆரோக்கியம் கொடுக்கலையா, இன்னும் இந்த வார்த்தைகள் ஆரோக்கியம் ஆக்கலையா, இன்னும் என் பிள்ளை ஆரோக்கியம் அடையலையா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நிற்கிறாரு. நான் உங்களுக்கு சொல்றது புரியும் நினைக்கிறேன். இது ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்க்கணும்னு விரும்புகிறேன். ஒரு காரியத்தை ஒரு உங்களுக்குள்ள செய்து கர்த்தர் விடுவிக்க விரும்புகிறார். ஆனா நம் சரீர விடுதலையும் நம்ம வெளிப்பிரகாரமான குழந்தையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா ஆவிக்குரிய காரியத்துல கர்த்தர் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்து அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்து கைவிடாதிருப்பேன் என்று சொல்லுகிறார். கைவிடாதிருப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களை கைவிட மாட்டாருங்க. தாகத்தால வறண்டு சாகட்டும்னு விட மாட்டாரு. தேடி வருவாரு. உங்ககிட்டயே தாகத்துக்கு தான்னு கேட்பாரு. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற பாவம் தாகம் மறையணும், நான் உனக்கு கொடுக்க வேண்டிய பரிசுத்த தாகம் உனக்குள்ள வரணும்னு சொல்லிதான் யோவான் 4வது அதிகாரத்தை சமாரிய ஸ்திரியை தேடி வராரு, சந்திக்கிறாரு. 5 புருஷர்களும் கைவிடப்பட்ட நிலைமை, அன்பை தேடி தேடி கிடைக்கல, ஏன் வாழ்றோம்னு தெரியல, இனி செத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் வாழ்க்கை, வெறுப்பு விரக்தி அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல உச்சி வெயில்ல தண்ணி எடுக்கிறதுக்காக அங்க வந்து உட்கார்றா. யாருமே இவளை பார்க்க மாட்டாங்க. அந்த இடத்துல கர்த்தர் இவளை தேடி வருகிறாரு. அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, எனக்கு தாகத்துக்கு தானே, நானே என் தாகம் அடங்காம நாவு தாகத்தால வறண்டு இழுக்குது ஐயா, நான் சிறுமையும் எளிமையும் ஆனவள், என்னை கைவிட்டுட்டாங்க, 5 புருஷர்களும் கைவிட்டுட்டாங்க, என் வாழ்க்கையில நான் புறக்கணிக்கப்பட்ட இடத்துல இருக்கிறேன், என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, இப்ப நீங்க என்கிட்ட வந்து தண்ணி கேக்குறீங்க, என்னால உங்களுக்கு கை கொடுக்க முடியுமான்னு தெரியல, நான் உங்களையும் கைவிடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கிறேன்னு சொல்றா. இல்ல, என் தாகத்தை நீ தீர்த்தா உன் பாவ தாகத்தை நான் அணைத்து அப்படியே அழுத்தி அமர்த்தி போட்டு என் பரிசுத்த தாகத்தை உனக்குள்ள விதைச்சு உன்னை நான் ஆசீர்வதிக்க முடியும்னு கர்த்தர் கேட்கிறாரு. அவ பார்த்தா இந்த பாவ தாகத்தை தணிக்கிறதுக்கு ஒரு தீர்மானம் எடுத்தா, அந்த பரிசுத்தருடைய ஆசைய உள்ள வாங்கிக்கிட்டா. இன்னும் என்ன மாதிரி எத்தனையோ ஸ்திரீகள், எத்தனையோ சமாரிய ஸ்திரீகள் உள்ளுக்குள்ள மறைஞ்சு கிடக்குறாங்க, இவங்களுக்கெல்லாம் நான் ஆண்டவரை பத்தி சொல்லணும்னு சொல்லி அவ அந்த தாகத்தை உணர்ந்தவளாய் கிராமத்துக்குள்ள ஓடினா, அநேகரை இயேசுவுக்கு நேராய் நடத்தினா. ஆண்டவர் உங்களை கைவிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. எத்தனை பேர் அதிகாலை ஜெபத்துல அவரை கைவிட்டு இருக்கிறீங்க? எத்தனை பேர் உபவாச ஜெபத்துல கைவிட்டு இருக்கிறீங்க? எத்தனை பேர் வேத வாசிப்புல, எத்தனை பேர் சுவிசேஷ ஊழியத்துல, எத்தனை பேர் தேவனுக்காய் ஒரு காரியத்தை எடுத்து நிறுத்தி செய்கிறதுல அவரை கைவிட்டு அவரை மறந்து நிற்கிறோம். ஆனா இன்னைக்கு என்ன கைவிடக்கூடாதுன்னு மட்டும் ஆண்டவர்கிட்ட கேட்டு நிக்கிறோமே. இன்னைக்கு அந்த பரிதபிக்கப்படத்தக்க சூழ்நிலையிலிருந்து வெளியே வாங்க, அவரை நம்புங்க, முன்னேறுங்க, அவர் சொன்ன காரியத்தை கீழ்ப்படிந்து செய்யுங்க, கட்டளைகளின் நியமங்களின்படி நடங்க, அவர் உங்களை கைவிட மாட்டாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 42வது அதிகாரம் 16வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவர் குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்து இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறாங்க. இந்த காரியங்களை செய்து கைவிடாதிருப்பேன்னு சொல்றாங்க. முதல்லயே யோசேப்புக்கு அரிக்கட்டுகள் விழுகிற அந்த தரிசனத்தை கர்த்தர் கொடுத்த உடனே அடுத்த நாள் எப்பா நீ குழியில விழுகணும், அதுக்கு அடுத்த நாள் எப்பா நீ சிறைச்சாலைக்கு போகணும், அதுக்கு அடுத்த நாள் பான பாத்திரக்காரனை மறப்பான். இப்படிப்பட்ட தரிசனங்களை தொடர்ந்து கொடுத்திருந்தா அவன் கண்டிப்பா அப்பா இந்த தரிசனத்தை நீங்களே வச்சுக்கோங்க, இனி என்னால பயணிக்க முடியாதுன்னு ஓடி இருப்பான். அதனால கர்த்தர் எப்பவுமே அக்கறைக்கு போவோம் வாருங்கள் சொல்வாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே நடக்க போறத சொல்ல மாட்டார். ஆழ்கடல்ல வந்தவுடனே ஒரு கொந்தளிப்பு. அப்பனா ஆண்டவர் நம்மளை கைவிடுவாரா? நடத்தும் போது கைவிடுவாரா? இல்லைங்க. அவர் நடத்துற வழி ஆண்டவர் நம்மள ஒரு குருடனை நடத்துகிறது போல அவர் நடத்தினா நம்ம குருடனா மாறிடணும். என் ஆண்டவர் நடத்துறாரு, அவரை நம்பி நான் கால் வைக்கிறேன், அவரை நம்பி நான் நடக்கிறேன். குருடரை அவர்கள் அறியாத வழியில நடத்துகிறவர். இந்த பாதையில என் அம்மா அப்பா எனக்கு தீங்கு செய்ய மாட்டாங்கன்னு நம்புறேன். நீங்க ஆண்டவர் எனக்கு தீங்கு செய்ய மாட்டார் நம்புங்க. இந்த வேலை அவர் கொடுத்தது, இந்த வாழ்க்கை அவர் கொடுத்தது, இந்த ஊழியம் அவர் கொடுத்தது, இந்த படிப்பு அவர் கொடுத்தது, இந்த பகுதியில கர்த்தர் என்னை வச்சிருக்கிறாருன்னா அது அவர் கொடுத்தது. ஒரு நாள் அவர் என்னை கைவிட மாட்டாரு. அவர் என் கரத்தை பிடித்திருக்கிறாரு, அவர் என்னை நடத்துறாரு. நான் குருடனை போல நான் பின்னாடி போறதுக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அவர் என்னை தெரியாத பாதையில நடத்துறாரு. என்னை அழைத்து கொண்டு வந்து என் வாழ்க்கையில இருக்கிற இருளை வெளிச்சமாக்கி என் கோணலை செவ்வையாக்கி கைவிடாது. நம்ம ஆண்டவர் எவ்வளவு நல்ல தேவன். உடனே கேட்ட உடனே காரியங்களை செய்து கைவிடாது இருக்கிறவர் அல்ல. நம்ம லைஃப் ஸ்ட்ரைட்டன் பண்றாரு, நம்ம இருளை வெளிச்சமாக்குறாரு, நம்ம வாழ்க்கை இருக்கிற கோணலை செவ்வையாக்குறாரு. சகோதரர்களை அவன் வந்து வந்து சொல்லி காட்டி கொடுக்கிற பழக்கம் இருந்தது அந்த யோசேப்புக்குள்ள. அவனுக்கு நிறைய காரியங்கள் தெரியல. ஆனா அந்த இடத்துல அவனை ஒரு பக்குவத்துக்கு வரணும்னா அந்த 16 வயதுல இளைஞனா இருந்த அந்த யோசேப்பு 30 வயதாகி அந்த அரியணை ஏறுகிற வரைக்கும் கர்த்தரை பக்குவப்படுத்தினாரு. அவன் வாழ்க்கையில இருக்கிற இருளை வெளிச்சமாக்குனார். அவன் போக வேண்டிய பாதையில தேவனை மட்டும் நம்பி சார்ந்து முன்னேற வச்சாரு. நம்பி போனான். அவன் சகோதரர்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவன் என்ன வார்த்தை சொல்லணும்னு நினைச்சாரோ அதே வார்த்தையை சொல்றான். நான் உங்களுக்கு ரட்சணியம் செய்யும்படி கர்த்தர் என்னை கொண்டு வந்தாரு, நீங்க எனக்கு தீமை செஞ்சீங்க, நீ ஆனா கர்த்தர் எனக்கு நன்மையா மாற்றினாரு, கவலைப்படாதீங்க, நான் உங்களை போஷிப்பேன், உங்களை நடத்துவேன்னு சொல்லி அவன் சொல்லுகிறதுக்கு கர்த்தர் அவனை உயர்த்தி வைக்கிறாரு. அங்க நேசிக்கிற ஒரு நல்ல தகப்பன் ஸ்தானத்தை யோசேப்பு கர்த்தர் கொடுக்கிறாரு. இதெல்லாம் நடக்கணும்னா இந்த பாதையில நம்ம போகணும். நம்மளை கர்த்தர் உருவாக்குகிறார். சிலதெல்லாம் நமக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம உருவாக்கப்படுகிறோம், நம்ம எழுப்பப்படுகிறோம். நம்மளை கர்த்தர் ஒரு ஸ்தானத்துல நிறுத்துவதற்காக சில பாதையில கொண்டு போகிறார். ஆனா அது முடிவல்ல. நமக்கு காரியங்களை செய்து அவர் நிறைவேற்றி நம்மை கைவிடாதிருப்பேன் வாக்கு கொடுக்கிறார். நம்மளை கைவிட மாட்டார், நம்மோடு கூட நடப்பார், நம்ம கரத்தை பிடித்திருக்கிறார். நம்பி ஜெபிக்கலாமா? இஸ்ரவேலின் புத்திரரே, கர்த்தர் சொல்றாரு, உங்கள் நடுவிலே வாசம் பண்ணி நான் உங்களை கைவிடாதிருப்பேன், நான் உங்களை என் ஜனமாகி இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். சிச்சுவேஷன்ஸ் கைவிட்டது போல, கணவன் கைவிட்டது போல, டாக்டர்ஸ் கைவிட்டது போல, பேரண்ட்ஸ் கைவிட்டது போல, டீச்சர்ஸ் கைவிட்டது போல, ஒவ்வொரு சிச்சுவேஷன்லயும் கைவிடப்பட்ட சூழ்நிலை நீங்கள் உணரலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, அது இருளை வெளிச்சமாக்க, அது கோணலை செவ்வையாக்க, இருதயத்துக்குள்ள சாமுவேல் பிறக்க, உன் பாவ தாகம் தணிந்து பரிசுத்த தாகம் உன்னை பற்றி பிடிப்பதற்காகவே சில பாதைகள். ஆனா அது முடிவல்ல. நான் இந்த காரியங்களை செய்து உன்னை கைவிடாதிருப்பேன், கைவிடாதிருப்பேன். அவரை கைவிட்டுறாதீங்க, அவரை கைவிட்டுறாதீங்க. அவரும் உங்களை கைவிட மாட்டாரு. அவரை கைவிட்டுறாம அநேக சாமுவேல்களை நான் பெற்றெடுத்து விளைச்சலுள்ள நிலமா மாறுவேன்னு சொல்லுங்க. அநேக அவங்களுடைய ஆவிக்குரிய சாமுவேல்களை உங்க இருதயத்துல பெற்றெடுங்க. அநேகர் தேவனுக்காய் எழுப்புவேன், நடத்துவேன் என்ற தீர்மானத்தை எடுத்த மாத்திரத்துல உங்க வாசல் திறக்குங்க. நம்பிக்கையோடு சொல்வோமா? கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி, என்னை அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, என்னை நடத்துகிற பாதை நன்மைக்காகன்னு சொல்லி, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அதினதின் கால நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவையும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவையும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, என்ன உம்மால் கூடாததெதுவும் இல்ல. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்ல. இயேசுவால் கூடாததெதுவும் இல்ல, இயேசுவால் கூடாததெதுவும் இல்ல. உங்களால கூடாதது ஒண்ணும் இல்லப்பா. நான் நம்பி முன்னேறுகிறேன்ப்பா. என்னை வெட்கப்படுத்தாதபடிக்கு என்னை முன்னேற செய்கிறவர் ஆண்டவரே. அப்பா, என் வாழ்க்கையில நீங்க நடத்துற பாதைகளை நான் நம்புறேன்ப்பா. என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும், என்ன இயலாமைகள், என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் என்னை நடத்துறவர் நீங்கப்பா. இதுல என்னை வெட்கப்பட விட மாட்டீங்க. என் ஜனமாகிய இஸ்ரவேலே, நான் உன்னை கைவிடாதிருப்பேன்னு சொன்னீங்களே, எங்களை நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீங்கப்பா. சிச்சுவேஷன்ஸ் அப்படி சொல்லலாம், ஆனா ஏதோ ஒரு காரியத்தை எங்களுக்குள்ள நீங்க விரும்புறீங்க. என் இருளை வெளிச்சமாக்க விரும்புறீங்க, என் கோணலை செவ்வையாக்க விரும்புறீங்க. இதை செய்து என்னை கைவிடாதிருப்பீங்க, என்னை கைவிடாதிருப்பீங்க. என்னோட வாக்கு, எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை நீ நிறைவேற்றுவீங்க நான் நம்புறேன்ப்பா. முன்னேற பலன் தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா. இந்த மாதத்துல இன்னுமாய் உங்களுக்காய் விரைவாய் ஓடக்கூடிய கிருபையை ஒவ்வொருவருக்கும் தாங்க. இந்த அப்பா ஜூம்ல பார்ட்டிசிபேட் பண்ண ஒவ்வொரு நபர்கள் மீதும் தேவ மகிமை இறங்கி வரட்டும். இந்த வார்த்தையை பிடித்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் இந்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறுவதாகன்னு சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. என் வாழ்க்கையில ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீ தயவாய் நடத்த வேண்டும்படியா இந்த நாளுக்குரிய கிருபைகளை தந்து நீங்க வழி நடத்தணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. தயவாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அற்பமான கடமை மாத்திரம் செய்திருக்கிறப்பா. உங்க நாமத்துக்கு மட்டும் மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, அநேக சாமுவேல்களை இருதயத்திலே பெற்றெடுக்கிற விளைச்சலுள்ள நிலங்களா எங்களை மாற்றுங்க, சாட்சியாய் நிறுத்துங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் இன்றைக்கும் மறவாதே. ஆமேன். God bless you.